பாண்டியன் கணக்கு பார்த்துட்டு இருக்காரு. அப்போ வந்து சரவணனை கூப்பிட்றாரு. கூப்பிட்டுட்டு, டேய் 10,000 ரூபா கணக்கு இடிக்குதுடா, ஏதாவது பணம் கீது எடுத்தியாடா செலவுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அம்புட்டு பணத்தை நான் எதுக்குப்பா எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா கடையில் இருக்கிறது நீ நானும் மயிலு மயிலோடைய அப்பா, அப்போ நான் பணத்தை வந்து எடுக்க கிடையாது, எனக்கு நானே பணத்தை எடுத்துகிட்டு நானே உங்கள்கிட்ட கேட்பேனா? அப்போ வந்து இருக்கிறது மீதம் இருக்கிறது நீயும் மயிலும் மயிலோடைய அப்பா தான், மயிலோ மயிலோடைய அப்பாவோ கண்டிப்பாக எடுத்துருக்கிற வாய்ப்பே இல்லை, நீ தான் எடுத்துருப்ப, ஒழுங்கா உண்மையாக சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. முன்னாடியாவது வந்துட்டு பழனி இருந்துட்டு இருந்தா, அப்போ பழனி தான் வந்து தனியாக கடை ஆரம்பிச்சு அவன் போயிட்டான்ல, இனி வந்து அவங்ககிட்ட நான் போய் எப்படி கேட்க முடியும், அவன் தான் எடுத்துருக்க வாய்ப்பே கிடையாது இல்லை, அவன் தான் தனியாக கடை வச்சு போயிட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் சுகன்யாவும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்போ சுகன்யா சொல்கிறாங்க, ஏன்னா நான் தெரியாமல் தான் கேட்குறேன், இந்நேரம் அவர் நம்ம கடையிலே வேலை செஞ்சுட்டு இங்கே இருந்திருந்தாருன்னா இந்நேரம் எதுக்குடா எடுத்தேன்னு சொல்லிட்டு நீங்கள் சரவணன் கேட்கறதுக்கு பதிலாக வந்துட்டு அவரெல்லாம் கேட்டிருந்திருப்பீங்க, நீங்கள் கேட்டது மட்டும் இல்லாமல் கன்ஃபார்மாக நீ தான் எடுத்தேன்னு வேறு சொல்லிட்டு இருந்திருப்பீங்களாங்கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் இப்போவாது உங்களுக்கு புரிஞ்சால் சரி, அன்றைக்கி அந்த 1100 ரூபா பணம் காணாமல் போயிடுச்சு, அப்போ கூட இவரை தான் கேட்டீங்க, இப்போவும் காணாமல் போயிருக்குல்ல, ஆனால் வந்துட்டு இப்போ அவர் கடையில் இல்லை, இப்போ இதுலேருந்தே தெரியுது இல்லை தெரியுதா இல்லையா உங்களுக்கு, அவர் எந்த பணத்தையும் அவர் எடுக்கலைன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பாண்டியன் எதுவுமே பேச முடியாமல் வாயடிச்சு போயிருக்காங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, ஆமாம் சுகன்யா சொல்கிறதுல வெட்டு விளக்குன்னு பேசினாலும் அவள் சொல்கிறதுல நாய் இருக்கத்தானங்க செய்யுது, அவள் சொல்கிற மாதிரி அந்த பணத்தை வந்து கண்டிப்பாக வந்துட்டு அவன் பழனி எடுத்திருக்க வாய்ப்பே இல்லைங்க, அப்போ முன்னாடி இருந்தே பணத்தை யாருங்க கை வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற சரவணன் நல்லாவே தெரியுது இதை அவங்க அப்பா தான் எடுத்திருப்பாருன்னு சொல்லிட்டு, இருந்தாலுமே வந்துட்டு அவளே வாயை திறந்து சொல்லலாம்னு பார்க்கலாம், ஏன் அப்பா வந்துட்டு இப்படி என் மேலே பழிய போட்டுட்ருக்காரு, அவள் அதை கூட பார்த்துட்டு தானே சும்மா இருந்துருக்கிறா, அப்போ என்னை விட அவங்க அம்மா அப்பா தான் அவளுக்கு முக்கியம் அப்படி தானே, ஆனால் வந்துட்டு கல்யாணம் பண்ணி கூட வாழ்றக்கு மட்டும் இப்போ நான் தேவைப்படுறவளுக்கு அப்படி தானே, என்ன தான் பண்ணுறான்னு நானும் பொறுமையாக தான் இருந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் கவனிச்சிக்காம எப்படி இருந்தாலும் அன்றைக்கி அப்பா தானே 10,000 ரூபாய் வந்துட்டு அன்றைக்கி வாங்கி வச்சாரு, ஆனால் வந்துட்டு இப்போ சொன்னால் பிரச்சனையாயிருமே, சொல்லினாலும் இவரை திட்டுறாங்களே என்ன பண்ணுறதுன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே நின்றுட்டுருக்குறாங்க. ஆனால் இங்கே சரவணன் வந்துட்டு எப்படி இருந்தாலும் இன்றைக்கி மாட்டுவா பாரு, சிக்குவா, அப்படி இல்லைன்னு நம்மளே சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு யோசிக்கிறாங்க, இப்போ நம்ம அம்மா அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இல்லை இவருக்கு சப்போர்ட் பண்ணுறதா, ஆனால் அப்பா தப்பு பண்ணது என்னமோ எங்கள் அப்பா தான், ஆனால் சொன்னோம்னா கண்டிப்பாக எல்லோரும் என்னை என்ன நினைப்பாங்க, கண்டிப்பாக நம்மளை தப்பாக தான் நினைப்பாங்க, சொல்லாம விட்டா இவரை வந்து மாமா திட்டுறாரே என்ன பண்ணுறது, கண்டிப்பாக வந்துட்டு அவருக்கு நம்ம அப்பா தான் எடுத்திருக்காங்கிற விஷயம் தெரியும், ஏற்கனவே 1100 ரூபாய் பணம் எடுத்ததாக அவர் கண் கூட பார்த்துருக்காரு, இப்போவும் அந்த 10,000 ரூபா காணான்னு சொல்லி சொன்னோன்னு நம்ம அப்பா மேலே தான் இவர் சந்தேகப்படுவார், இப்போ வந்துட்டு இவர் வந்து நம்மளை கேட்டாருன்னா என்ன பதில் சொல்கிறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு திகச்சு போய் நின்றுட்டுருக்காங்க. அப்போ அங்கே பாண்டியன் மறுபடியும் தொடர்ச்சியாக கேட்குறாங்க, டேய் எதுக்குடா பணத்தை எடுத்த, ஏதாவது இது இந்த கதிர்க்கு ஏதாவது பணம் கேட்டுக்கு எதுவும் உனக்கு இதுக்கு சொன்னானா, ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற கதிர், இங்கே பாருங்கப்பா முன்னாடி தான் வந்துட்டு நான் கடையில் ஒன்றும் இல்லாமல் சும்மா சுற்றிக்கிட்டு இருந்தேன், இருந்தாலும் நான் வேலை பார்த்துட்டு தான் இருந்தேன், யார் காசுக்கு இது வரைக்கும் நான் ஆசைப்பட்டதும் கிடையாது, ஒரு ரூபாயினாலும் என் காசு தான் நான் வந்து சம்பாரித்து சாப்பிட்டு இருந்திருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பாத்தியாடி எப்படி பேசுகிறான்னு, கடை ஆரம்பிச்சு கொடுத்ததுக்கப்புறம் எப்படி பேசுகிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க விடுங்கங்க, அவனை ஏங்க தேவையில்லாம வம்பிழுக்கிறீங்க, அவனும் ராஜியும் ட்ராவல்ஸுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க எதுக்கு வந்துட்டு நம்ம பணத்தை வந்து கடையில் வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன அந்த பணம் ஏதாவது கால் முளைச்சி ரக்கம் முளைச்சா போயிருக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சுகன்யா சொல்கிறாங்க, நான் சொன்னேன் நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் சரவணன் மட்டும் தானே கேட்டீங்க, ஏன் மயிலும் மயிலோடைய அப்பாவும் எடுத்துருக்கிற வாய்ப்பு இல்லையா, கேட்டிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா நம்ம வீட்டு மருமக எப்படிம்மா எடுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணா அப்படி இல்லைண்ணா, ஏதோ தேவை இருந்திருக்கலாம், நான் திருடிட்டாங்களாம் சொல்ல வரல, தேவை இருந்திருக்கலாம் எடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ மயிலு உடனே வந்துட்டு எதுக்குங்க இப்படி சொல்கிறீங்க, நான் எதுக்குங்க அந்த பணத்தை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலு நீனா நீ இல்லை, உங்கள் அப்பாவும் தானே அந்த கடைக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாரு, அவர் கூட ஏதாவது தேவை இருந்து வீட்டு செலவு இருந்துன்னு சொல்லி எடுத்துருந்துருக்கலாம்ல, பணம் கீது அவர் இருக்கிறப்ப யாராவது கொண்டு வந்து கொடுத்துருந்துருக்கலாம், அது தேவை இருக்குன்னு சொல்லிட்டு அவர் எடுத்து வந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா மயில் பதறாங்க. மயில் பதறதை பார்த்துட்டு சரவணன் எப்படியாவது சொல்லுவான்னு பார்த்தா சொல்லவே மாட்டேங்கிறாளே, என் பொறுமைக்கே ஒரு எல்லை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு பல்ல கடிச்சு நின்றுட்டுக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சரவணன் சொல்கிறாங்க, அத்தை சொல்கிறதும் கரெக்டு தானேப்பா, இப்போ நம்ம மட்டுமாப்பா இருக்கிறோம், மயில் இருக்கிறா, மயிலோடைய அப்பாவும் தானே இருக்கிறாருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் சம்மந்தியெல்லாம் எப்படி சந்தேகப்பட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சம்மந்தியெல்லாம் சந்தேகப்பட வேண்டாம், மயிலவே கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் ஏற்கனவே அந்த பிள்ளையை கேட்டுருந்தேன், அவ தான் எடுக்கலைன்னு சொல்லி சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலு உண்மையாலுமே சொல்லு, நீ பணத்தை உங்கள் அப்பா எடுத்தாரா இல்லை நீ எடுத்தியா, எதுக்காவது எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க திரும்ப திரும்ப எத்தனை தடவை கேட்டாலும் எடுக்காத பணத்தை நாங்கள் எடுத்து நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுதான் உன்னுடைய பதிலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் வந்து கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. கன்ஃபார்ம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தலான்னு பார்த்தேன், ஏன்னா ஏற்கனவே 1100 ரூபா காணாமல் போச்சு, இப்போ 10,000 ரூபா காணாமல் போச்சு, அப்படியே அமௌண்ட் அதிகமாகிட்டே போயிட்டே இருக்குதுல்ல, இப்படியே விட்டுற முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா சரவணா பேசுகிற, நம்ம கடையில் நம்ம ஆள் இல்லாமல் இருந்ததே கிடையாது, வெளியாள்கள் வந்து எடுத்த மாதிரி கணக்காக நீ சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியாள் எடுத்தாங்களா உள்ளே இருக்கவங்களே எடுத்தாங்களா யாருக்குப்பா தெரியும், உண்மையை ஒத்துக்கிட்டாங்கன்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிற வேலை இருக்காது, இல்லைன்னா ஸ்டேஷனுக்கு போகணுமில்லப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கட்டணும் மயிலுக்கு அப்படியே வந்துட்டு பயமாயிருது, என்ன ஸ்டேஷனுக்கு போகிறேன்னு வேறு சொல்கிறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கவும் செய்கிறாங்க. அப்போ வந்துட்டு நம்ம சொன்னாலும் பிரச்சனை சொன்னாலும் பிரச்சனை, என்ன தான் பண்ணுறது, இந்த அப்பானால பெரிய பிரச்சனை, அவர் பணத்தை கொண்டு வந்து வைக்கிறனாருன்னா தீபாவளி முடிஞ்சு 4-5 நாள் ஆச்சு, இவர் சீர் பண்ண சொல்லி யாராவது கேட்டாங்களா, இப்போ பணம் காணாமல் போச்சுன்னு இப்போ பிரச்சனை ஆகிட்டு இருக்குதே, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே. ஆனால் சரவண மாமா பார்க்குறத பார்த்தா கண்டிப்பாக நான் வந்து பணம் எடுத்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் என்னை பார்த்து இப்படி முறைச்சிட்டு திரும்ப திரும்ப கேட்குற மாதிரி எனக்கு தெரியுது, இல்லைனாலும் அவருக்கு சந்தேகம் முழுக்க முழுக்க எங்கள் மேலேயே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கவும் செய்கிறாங்க. அப்போ உடனே வந்துட்டு மாமா ஒரு நிமிஷம் இருங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு வேகமாக வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு, அப்பா அன்றைக்கி 10,000 ரூபா பணத்தை எடுத்தீங்களப்பா, இது எப்பப்பா கொண்டு வந்து வைப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏமா இல்லை அதுக்கு என்ன இப்போ அவசரம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவசரமா இந்த 10,000 ரூபாய் பணத்தை காணான்னு சொல்லிட்டு உங்கள் மாப்பிள்ளையை பிடிச்சி மாமா திட்டிக்கிட்டு இருக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் உங்கள் மாப்பிள்ளை என்னை சந்தேக பார்வையோடு பார்த்துட்டு இருக்கிறாரு, எப்படியும் இன்றைக்கி என் வாழ்க்கை இன்றைக்கி தான் இந்த வீட்டில் கடைசி நான் நினைக்கிறேன், அந்த 10,000க்கு இப்போ என் வாழ்க்கையை போக போகுதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மயில் இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு என்ன சொல்ல சொல்கிறீங்க, இப்போ எனக்கு என்னத்தை பண்ணி சொல்கிறது, இப்போ வந்து நீங்கள் தான் எடுத்துட்டீங்கன்னு என்னால் சொல்ல முடியாது, அங்கே வந்து மாமா வந்து அவரை வேற திட்டுறாங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. பின்னாடியே வந்துட்டு சரவணன் வந்துடுறாரு. வந்தது மட்டும் இல்லாமல் மயில் ஃபோனில் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணவும் செய்கிறாரு. மயிலு ஃபோனை பேசி முடிச்சுட்டு மறுபடியும் வந்து ஹாலுக்கு வராங்க. என்னடா சரவணா நீயும் பின்னாடியே போனால் என்னாச்சுடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைப்பா இருங்கப்பா, பணம் யார் எடுத்தாங்கிறது என்ன 2 நிமிஷத்தில் தெரிஞ்சிடுமாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலு பேசுறதெல்லாம் பேசிட்டே உங்கள் அப்பாட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மாமா நான் எங்கள் அப்பாட்டெல்லாம் பேசல, உள்ள கிச்சனில் கொஞ்சம் வேலை இருந்தது அதனால் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, கிச்சனில் எதுவுமே அடுப்புல எதுவும் வைக்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை கொஞ்சம் தண்ணி தெவிக்கிற மாதிரி இருந்து குடிக்க போனேன். அது டேபிளே இருக்குது இல்லடி, இங்கே எடுத்து குடிக்க வேண்டியதானே, உள்ளே போய் கிச்சனில் போய் தண்ணி குடிச்சிட்டு வருவியே, எப்படி பெரிய விஷயம் நடந்து போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா சுகன்யாவுக்கும் சந்தேகம் வருது. எனக்கு என்னமோ மயில் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா மயிலோடைய அவங்க அப்பாவோ யாரோ பணம் எடுத்துருக்க மாதிரி தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சுகன்யா சொல்கிறாங்க. அப்போ உடனே அத்தா நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க, இந்த வீட்டில் நீங்கள் மட்டும்தான் வந்துட்டு உண்மையாக என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சுட்டு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. ஆமாம் சம்மந்தியோ இல்லை மயிலிவோ நம்ம சொன்னால் உங்களுக்கு கோவம் வரத்தான் செய்யும், ஆனால் அதுதான் உண்மை, இங்கே பாருங்க இந்த வீடியோவை அப்படின்னு சொல்லிட்டு கடையில் அவர் பணம் எடுத்த விஷயத்த அவர் வீடியோ பிடிச்சி வச்சிருக்கிறாரு. அப்போ வந்து சரவணன் சொல்கிறாரு, நான் கடைக்கு போயிட்டு டெலிவரியெல்லாம் கொடுத்துட்டு நான் வந்தப்போ பார்த்தீங்கன்னா இவர் பணத்தை எடுத்துகிட்டு இருந்தார், மயில் எடுத்துகிட்டு போகாதீங்கன்னு சொல்லி இது பண்ணிட்டு இருந்தா பாருங்க இந்த வீடியோன்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அதை பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தா பார்த்துங்க, நீ நம்ப மாட்டீங்களா, இதை இப்போ தான் இதை பாருங்க உள்ளே போகிறேன்ட்டு போனா இல்லை, உள்ளே போய் அவங்க அப்பாவுக்கு என்ன அவங்க அப்பாட்ட என்ன பேசினான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவும் காமிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மயில் என்ன பண்ணுறது தெரியாம முழிக்கிறாங்க. மயிலை இப்போவாது உண்மையை ஒத்துக்கிறியா உங்கள் அப்பா எடுத்தாருன்ட்டு, இல்லை இனிமேலும் வந்துட்டு இல்லை இதெல்லாம் வந்துட்டு ஏதோ ஏஐயில் மூலமாக கொடுத்து நான் வீடியோ ஜென்ரேட் பண்ணேன்னு சொல்லி ஏதாவது சொல்ல போறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு பாண்டியன் சொல்கிறாங்க, என்னம்மா இது, நான் உன்னையும் உங்கள் அப்பாவும் ஒரு துளி கூட ஒரு பர்சன்டேஜ் கூட நான் வந்து சந்தேகப்படவே இல்லை, ஆனால் இந்த வேலை பார்த்து வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா மன்னிச்சிருங்க மாமா, எங்கள் அப்பா அன்னைக்கு சீர் பண்ணணும்னு சொல்லிட்டு கையில் கொஞ்சம் காசு இல்லை, மறுபடியும் காசு திரும்பி கொடுத்துறேன்னு சொல்லி இப்படி பண்ணிட்டாருங்க மாமா, இப்போ நான் எல்லாத்துக்கும் முன்னாடி ஒத்துக்கிட்டேன்னா அவமானமாக போயிருந்தான்னு சொல்லாமல் விட்டுட்டேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களாப்பா என்னமோ என் மேலே அவ்வளோ பாசம் வச்சுக்கிறா அப்படி இப்படின்னு என்னமோ சொன்னீங்க, ஃபுல்லாகவே நாடகம்ப்பா, அவங்க அப்பா மாட்டக்கூடாது, ஆனால் நான் மாட்டல, நான் அவங்க கூட திட்டுவாங்களா அந்த அளவுக்கு அவள் நினச்சி வச்சிருக்கா, இது அவள் என் மேலே வச்சுக்கிற அக்கறையும் பாசமும் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல பொண்டாட்டியாக இருந்திருந்தா என்ன என் மேலே பாசம் வச்சிருந்தா என்ன என்ன சொல்லியிருந்திருக்கணும், மாமா மாமா அவர் பண்ணல எங்கள் அப்பா தான் பண்ணியிருக்காருன்னு உண்மையை ஒத்துருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு உடனே வந்து சுகன்யா சொல்கிறாங்க, அதை எப்படி சரவணா ஒத்துக்க முடியும், என்னதான் இருந்தாலும் அவங்க அப்பா இல்லை, அவங்க அப்பா மேலே பழிய போட்டால் அவ மேலேயும் பழிய போட்டுக்கிற மாதிரி தானே, அதனால் அவள் எப்படி ஒத்துக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இந்நேரம் பழனி மாமா மட்டும் இருந்திருந்தால் இந்த பழி பூரா பழனி மாமா மேலே போயிருக்கும், அவரு பாவம் வாயில்லை அப்புறம் அவன் மாதிரி வந்துட்டு கம்முன்னு நின்றுட்டு இருந்திருப்பாரு, இது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இவ இருந்திருப்பா, இப்போது புரிஞ்சுக்குங்க இவளை.